பூக்கள் கற்றுக் கொடுக்கும் ஒரு பாடம்ங்க. இந்த பூக்கள் எவ்வளவு வடிவாகவும் ஒரு வண்ணமாகவும் அது இருக்கும் பொழுது அதை நாங்கள் ரொம்ப ரசிப்போம். ஆனால் அந்த பூவை நான் வந்து எனக்கு அந்த பூ வேணும் அப்படின்னு நாங்கள் அடம்பிடிக்கும் பொழுது நாங்கள் என்ன செய்வோம்? அந்த பூவை நாங்கள் கிட்ட போயிட்டு பிடுங்குவோம். அந்த பூவை நாங்கள் பிடுங்கின பிறகு அந்த பூ எவ்வளவு வடிவாக இருந்ததோ அந்த வடிவு நாங்கள் மறுபடியும் அந்த பூக்கிட்ட நாங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த பூ வாடி போயிடும், அந்த பூவோட மணம் இருக்காது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அதை தூக்கி தூரமாக போட்டுருவோம். அதே மாதிரி தான் நம்மளுக்கு தேவைன்னு வரும்போது, நம்மளுக்கு கஷ்டம்னு வரும்போது மட்டும் நாங்கள் ஏசப்பா கிட்ட போகாமல், ஏசப்பா நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறேன், உம்முடைய வாசனை, அந்த உம்முடைய அன்பு எனக்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது இந்த பூ எப்படி வடிவாக இருக்குதோ அதே போல் நானும் என் வாழ்க்கை வடிவாக மாறும் அப்படின்னு நாங்கள் நம்புவோமா?
Have faith in Jesus Christ.
May God bless you.